வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அறத்துப்பாலில் உள்ள ஆறாவது அதிகாரமான வாழ்க்கை துணைநலத்தில் உள்ள முதல் குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்றாவது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். சேரன், செழியன், சேந்தன் அந்த மூணு பேரும் கவிதா மற்றும் அவளுடைய கணவன் சுதாகர் கூட சேர்ந்து ஊருக்குள்ள நுழையிறாங்க. இடும்பில் ஊருக்குள்ள. அப்படி நுழைஞ்சதுக்கு அப்புறம் இனியவன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தேனடை அப்படிங்கிற ஒருத்தங்களை பாக்குறாங்க. கவிதா அவளுக்கு வணக்கம் வச்சு கொஞ்சம் பார்த்து பேசுறாங்க. பேசிட்டே இருக்கிறப்போ அங்க வந்து ஒரு புடவை விற்கிறவன் வர்றான். வந்த உடனே கவிதாவுக்கு கொஞ்சம் ஆசையா இருக்குது. அதனால வந்துட்டு நம்ம வாங்கலாமேன்னு சொல்லிட்டு சுதாகர்கிட்ட கேட்குறா. கேட்டதும் அவரும் எடுத்து கொடுத்துட்றாரு, வாங்கிடுறா. இதை பார்த்த உடனே தேனடை வந்து சொல்லுறாங்க, அம்மா கவிதா, உன்னை விட என்கிட்ட புடவைகள்லாம் கம்மியாக தான் இருக்குது, ஆனாலும் நான் வாங்கவே இல்லை. ஏன் தெரியுமா? கணவனின் பொருள் வளத்துக்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையை அமைக்கணும். அதுக்குள்ள வரவு செலவு பண்ணால் மட்டுமே தான் நம்மளால வாழ முடியும். பாரு, நீ திடீர்னு இந்த மாதிரியெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறதுனால நிறைய பண கஷ்டம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட கணவனோட வருமானத்துல மட்டுமே தான் வரவு செலவு கணக்கு வச்சுக்குவோம். எவ்வளோ இன்கம் வருதோ அதுக்குள்ள மட்டுமே செலவு செஞ்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கவும் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லுவா. ஆமால, இதை பத்தி நம்ம யோசிக்காமையே போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கவிதா யோசிச்சு சொன்னதுக்கு நன்றி கூறுவாங்க. சரி, இதுக்கான குறள் என்னன்னா, மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. பொருள் என்னன்னா, பிறந்த வீடு மற்றும் புகுந்த வீடுக்கு ஏற்ற நற்பண்புகளுடன் கணவனின் பொருள் வளத்திற்கு ஏற்றவாறு வாழ்க்கையை அமைப்பவளே வாழ்க்கை துணை ஆவாள். சரி, மீண்டும் நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.